தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் கற்குவேல் அய்யனார் ஹோட்டல் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் தலைமையில் ஜெகன் பெரியசாமி திறந்து வைத்தார். தூத்துக்குடியில் பிரபல கற்குவேல் அய்யனார் ஹோட்டல் சிவன் கோவில் தெரு, மட்டக்கடை உள்ளிட்ட பகுதிகளில் வெகு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி புதிய பேருந்து நிலையத்தில் புதிதாக கற்குவேல் அய்யனார் ஹோட்டல் திறப்பு விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ். சுரேஷ்குமார் தலைமை தாங்கினார். அனைவரையும் ஹோட்டல் உரிமையாளர் ராஜா சுரேஷ்குமார் வரவேற்றார். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு ஹோட்டல் புதிய கற்குவேல் அய்யனார் ஹோட்டலை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக வட்டச் செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார், முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் வட்டச் செயலாளருமான ரவீந்திரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் இசக்கிமுத்து, வட்டச் செயலாளர் முனியசாமி, மேயர் நேர்முக உதவியாளர்கள் ரமேஷ், பிரபாகர், ஜெஸ்பர், பகுதி துணைச் செயலாளர் மைதீன், சதாம், இசக்கிமுத்து, மாரிமுத்து, வட்ட பிரதிநிதி செல்வகுமார், இளைஞரணி தனபால், இசக்கி, மகேஷ் குமார், பாலா, ஐயாசாமி, அருள், சூர்யா மற்றும் தொழிலதிபர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.